அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் கிட்ட வந்துருங்க மேடம். இப்போது நானும் மெஹரா பானு மேடம் இருக்காங்க. இவங்களுக்கு கோயம்புத்தூர். உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கீங்க?
இப்ப கோயம்புத்தூர் பக்கம் வேடப்பட்டி தாங்க. அங்க பக்கம் தான்.
வேடப்பட்டியில் இருக்கீங்க. சரி சரி, அருமை. இப்போ உணவு முறை எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டைட்டில்.
ம்.
இந்த உணவு முறை வந்து நாம் தினசரி என்ன தப்பு பண்ணுறோம், அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கணும்.
ம். ம்.
மக்கள் உணவை பற்றி என்னென்னமோ நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் ஒரு உணவு முறை எப்படி இருந்தால் ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும் கடைசி வரைக்கும் அப்படின்ட்டு உங்களுடைய புரிதலை வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள்.
ம். ம். வணக்கங்க. நம்ம பெரும்பாலும் என்ன நெனச்சிட்டு இருக்கோம்னா, ஆ ஐயாவுடைய வழிகாட்டுதலின்படி வந்துட்டு இருக்கும்போதும் கூட, அ என்ன சாப்பிட்டா நமக்கு சக்தி வரும்? என்ன சாப்பிட்டா சக்தி வரும்னு தான் நம்மளுடைய தேடல் போயிட்டே இருக்கு. என்ன ஒரு நோய் வந்துட்டாலும் என்ன சாப்பிடலாம்? எப்போ என்ன வேணும் அப்படிங்கிறது தான் ஓடல் இருந்துகிட்டே இருக்கு. ஆனா, அது அளவாக வேணும், அவசியம் அறிஞ்சு வேணுங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
இப்போ அ நெருப்புங்கிற மாரி தானே நமக்கு உணவு. அ பசிப்பிணின்னு சொல்றாங்க. நெருப்புங்கிற மாரி உணவு. அத அளவா குடுக்க குடுக்க அழகா எரியும். அதனுடைய வெப்ப ஜுவாலை வந்து மேல ரொம்ப பிரதிபலிக்கிற மாரி இருக்கும். நம்ம அத தெரியாம என்ன பண்றோம், அ ஒரு அடுப்பே இருக்கட்டும், அதுல நம்ம அதிகப்படியான அ எரிபொருள போடும்போது, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது புகைய ஆரம்பிச்சுரும். இல்லைங்களா? அந்த மாரி தான் நம்ம வயித்துடைய அ கெப்பாசிட்டி அந்த இது தெரியாம நம்ம மேல, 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 மேல உணவு போட்டுட்டே இருக்கும்போது, அதனுடைய இது கரெக்ட்டா நம்ம எதிர்பார்க்க முடியாது அதோட ரிசல்ட். அளவா அது தீரும்போது, எப்ப தேவையோ அத அளவறிஞ்சு ஒரு ஒரு விறகா குடுக்கும்போது, அதனோட கரெக்ட்டா வந்து நம்ம மேல வச்சுட்டு இருக்கிற வெளிச்சம் பார்க்கலாம். இதுதான் உடம்புக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஐயாவோட இதுல இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ அ கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தீர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஈயணும்னு சொல்றாங்க. வயிற்றுக்கும் ஈயப்படும்னு சொல்றாரு வள்ளுவர் சொல்லும்போது. ஈயுதல் அப்படின்னா கொடுத்தல் கிடையாது. பிச்சை போடுறது தான் ஈதல். அப்ப நம்ம யாராவது நம்மள்ட்ட பிச்சை கேட்கும்போது தாராளமா வாரி உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வந்து குடுத்துற மாட்டோம். பிச்சை போடுறதுன்னா அறிஞ்சு கொஞ்சமா தான் பார்த்து போடுவோம். அந்த மாரி நம்ம வயித்துக்கு குடுக்கறது கொஞ்சமா குடுக்கணும். கொஞ்சமா குடுத்துட்டோம்னா அது ஓகே. அதோட இது தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் கேட்கும். கேட்கும்போது அதே மாரி மறுபடியும் கொஞ்சமா. அ இது வந்து பழக்கப்படுத்துறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனா ரொம்ப சுகமானது. அ ரொம்ப சுகமானது.
ம்.
அ அப்போ ஒ நம்மள பத்தின எந்த ஒரு கவலையும் நமக்கு தேவையே இல்ல. அது பாட்டுக்கு உடம்பு இயங்கிட்டு இருக்கும். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையில என்னமோ அதுல அழகா பயணிக்கலாம்.
அற்புதம், அற்புதம்.
ம்.
ஆனால் இப்போது மூணு நேரமும் தட்டு நிறையா, சொல்லப்போனால் டேபிள் நிறையா வச்சு சாப்பிட்றாங்க.
ம்.
அ இப்படி சாப்பிட்டு என்ன பண்றாங்கன்னா, டயர்டா இருக்குன்றாங்க. நல்லா சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு நல்லா சாப்பிட்டேன், நல்லா தான் சாப்பிட்றேன். ஆனா டயர்டாவே இருக்கு. நல்லா சத்தானதா தான் சாப்பிட்றேன். அ மருத்துவர் சொன்னாங்க. இது இதெல்லாம் என்னென்ன சத்து இருக்குன்னு சொல்லிட்டு, அது அதெல்லாம் நான் வந்து சாப்பிட்றேன். ஆனாலும் நான் வீக்காவே இருக்கேன்.
ம்.
நான் டல்லாவே இருக்கேன்றாங்க. அது எதனாலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
உடம்புல இருக்கிற பெரும்பாலான சக்தி வந்து இந்த உணவு செரிமானத்துக்கே தேவைப்படுது இல்லைங்களா?
ம்.
உள்ளுக்குள்ள போன உடம்பு உ- உடம்போட முக்கிய வேலை என்னன்னா, அத தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும். அதுதான்.
ம்.
இப்போ ஒண்ணுமே வேண்டாம். நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? வேற ஏதாவது அடுப்படியில இருக்கிற வேலையோ, கிளீனிங் வேலையோ இதெல்லாம் பார்க்க மாட்டோம். வந்த விருந்தினர உபசரிச்சு, அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் குடுத்து, அ அவங்கள இது பண்ணி அவங்கள வழி அனுப்பிட்டு தான் அப்புறம் வீட்ல வந்து வேற வேலைகள்லாம் பார்ப்போம்.
ம்.
உடம்போட வேலையும் அப்படிதான். நம்ம வெளியில இருந்து ஒரு பார்ட் உள்ள வந்துருச்சுன்னா, அது என்ன ஏதுன்னு பார்த்து பிரிச்சு அத கிளியர் பண்ணி வெளியில அனுப்புறத அனுப்பி அதெல்லாம் பண்ணிட்டு தான் அடுத்தது தூய்மை வேற வேலைக்கு போகும்.
ம்.
நம்ம என்ன பண்றோம் இப்போ, இத முடிக்கிறதுக்குள்ள அடுத்தது, அடுத்ததுன்னு போட்டுட்டே இருக்கும்போது, இது வந்து இந்த ஜீரணத்துக்கே அதிகப்படியான சக்தி அங்க செலவாயிடுது.
ம். ம்.
அப்போ உடம்ப வந்து கிளீன் பண்ண முடியறதில்ல. இப்ப நம்ம விருந்துக்காரங்கள வீட்ல உட்கார வச்சுட்டு, நம்ம ஒட்டறை அடிக்கிறோம்னு போவோமா? இல்ல பாத்ரூம் கிளீன் பண்ணலாமோ? இல்ல துணியெல்லாம் வாஷ் பண்றதுக்கு போக மாட்டோம்.
ம். உண்ம.
அவங்களெல்லாம் அனுப்பிட்டு தான் அப்புறம் தான் மொத்தமா சேர்த்து வச்சுட்டு பண்ணுவோம். இதே மாரி தான் நம்ம வீட்ல அழுக்கு சேர்ந்துருது. அழுக்கு சேர்ந்துருது உடம்புக்குள்ள.
ம். உண்ம, உண்ம. அப்போ அழுக்கு அதிகமா சேர்றதுனால தான் ச என்ன சாப்பிட்டாலும் எனர்ஜி அவங்களுக்கு இருக்க மாட்டேங்குது இல்லைங்களா?
அழுக்க வெளியில அனுப்பணுமே!
ம். அத செய்ய மாட்டேன்றாங்க.
நேரம் இல்ல.
ம். <laughs>
<laughs>
இப்போ தொடர்ச்சியா நம்ப மூணு வேள மூக்கு புடிக்க சாப்பிடுறதுங்கிறது இந்த உடலுக்கு தேவையில்ல. அப்படி இருந்தா உடல் கெட்டு தான் போகும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்ப ஏன் எல்லாருடைய அந்த கொள்கைகளும் அந்த உணவுல மட்டுமே இருக்கு? அதுவும் இப்ப கொஞ்சம் இளைச்சிட்டாலும் போதும்.
ம்.
ஐயோ! சுகர் வந்து போச்சு.
ஆமா.
உனக்கு தான் நோய் வந்துருச்சு, டிபி வந்துருச்சு, என்னென்னமோ சொல்றாங்க.
ம்.
ஏன் மக்கள் அத அப்படி பார்க்குறாங்க? ஒரு இளைத்த உடலுக்கும், அதாவது சுத்தப்படுத்தி இளைத்த உடலுக்கும், நோய்வாய் வந்து இளைத்த உடலுக்கும் ஒரு வித்தியாசம் புரியல அவங்களுக்கு அடிப்படையா.
ம்.
ஆனா சமுதாயத்தோட கண்ணோட்டம் எல்லாமே ஆள் நல்லா ஜம்முன்னு வாட்ட சாட்டமா தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது ஏன் அப்படி?
இப்போ நம்ம திரும்பி பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். நமக்கு வந்து கொஞ்சம் வருஷங்களாமே புகுத்தப்பட்ட அறிவு என்னமோ, அதன்படி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க சொல்ற மாரி வெளித்தோற்றத்துக்கு தான் இது.
ம்.
இது ஒரு வியாபார நோக்கத்துல போயிட்டு இருக்கு. இப்ப இந்த பசுமை புரட்சிங்கிற மாரி பால் நமக்கு தெரியாத்தனமா எடுத்துட்டு இருக்கிற மாரி, இந்த உணவும் வந்து மூணு வேள, நாலு வேளன்னு சொல்லி சுவைக்கு அடிமையாயி போயிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம குழந்தையிலிருந்தே நமக்கு அப்படித்தான் புகட்டி இருக்காங்க.
ம்.
அது குத்தம் சொல்ல முடியாது.
ம். ம்ஹ்ம்.
அப்போ இப்ப தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ உங்கள மாரி இருக்கிறவங்களும் பரவலா அங்கங்க சொல்ல ஆரம்பிக்கும்போது செவி வழியா உள்ள போகுது.
ம்.
உள்ள போற விஷயங்கள் வந்து உள் வாங்கிக்கிட்டு, அது ஒருத்தர் போல நம்ம குடும்பத்துல ஒருத்தர், இல்லாட்டி நட்பு வட்டாரத்துல ஒருத்தர், "ஓ! இவங்க இப்படி மெலிஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருக்காங்க" அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தான் இது இனி ஏத்துப்பாங்க எல்லாரும்.
ம். ம். ம்.
இப்ப நமக்கு தெரிஞ்சத நம்ம மட்டும் வச்சுக்கிறதுல இது சுகம் கிடையாது.
ம். ம்.
நம்ம மட்டுமே வச்சுக்க கூடாது. நான் நல்லா இருக்கேன்.
ம்.
நீ சொன்னா கேட்க மாட்ட அப்படிங்கிறத விட தெரிவிக்கணும் அவங்களுக்கு. அப்ப என்ன ஆகும்?
ம்.
அவங்க ஏத்துக்கிட்டு அவங்க மாறி பார்ப்பாங்க.
ம்.
கண்டிப்பா நம்மனால மத்தவங்க ஒரு பக்கம் நல்லா இருந்தாங்கன்னா, அதுல நமக்கும் சந்தோஷம் தானுங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருந்தா மட்டும் தான் நம்ம நல்லா இருக்க முடியும்.
கண்டிப்பா.
இப்போ ஒண்ணுமே வேண்டாம், ஒரு குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு உடல் உபாதைனால அந்த குடும்பத்தோடைய மகிழ்ச்சிங்கிறது காணாம போயிடும்.
கண்டிப்பா. ஆமா.
அப்போ நம்ம உறவுகளுக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு என்னன்னாலும் நம்ம அத நினைச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்.
இல்லைங்களா? நம்ம உறவுகள் யாரோ ஒருத்தர் ஐயோ! அவங்களுக்கு அந்த இது ஏதாச்சும் என்னாச்சு என்னாச்சு? அப்ப நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல சொல்லும்போது நம்ம நட்பு வட்டாரமாகட்டும், உறவு வட்டாரங்களாகட்டும், யாரோ ஒருத்தர் இத ஏத்துக்கிட்டா, அவங்க மூலமா அவங்க பத்து பேருக்கு.
ம்.
அப்ப இந்த மெலிந்த உடல் அப்படிங்கிறது இயல்பாவே மனிதனுடைய உடல்வாகே நம்ம ஒண்ணுமே வேண்டாம். ஒரு ஹியூமனோட ஸ்ட்ரக்சர் வரைஞ்சா கூட யாரும் தொம்பி தொந்தியும் தொப்பையுமா போட மாட்டோம்.
ஆமா. கரெக்ட்டு. ஸ்லிம்மா தானே போடுறாங்க.
ஸ்லிம்மோட. அப்ப என்ஜான் உடம்புனா இது இவ்ளோ இருக்கணுமா? இது இவ்ளோ தான் இருக்கணும்னு போடுவோம். அந்த ஸ்ட்ரக்சர் வரையறவங்கள பார்த்தா தெரியும். டிராயிங் வரையறவங்க இப்படிதான் இது இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷோல்டரோட டிஸ்டன்ஸ், அதிலிருந்து ஹிப்போட மெஷர்மென்ட் இவ்வளோ இருக்கணும். இதுல இருந்தா காது. ஆனா இப்ப வந்து அந்த மாரி கிடையாது. எல்லாருமே மாறி போச்சு. இது மாறி போச்சுங்கிறதுக்காக அந்த ஸ்ட்ரக்சர் அப்படி போடுறது இல்லையே. அப்ப இயல்பாவே மனிதனுடைய உடல்வாகுக்குள்ளது ஒரு அடிப்படையான இருக்கு. நம்ம மாத்தி மாறி போயிடுச்சு.
ம். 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 ம்.
இந்த வாலுங்கிறது எப்படி தேவையில்லைன்னு சுருங்கி சுருங்கி அந்த இடத்துல காணாம போன மாரி, இந்த குரங்கா இருந்து மனிதனா வரும்போது நமக்கு அந்த வால் அவசியம் இல்லைன்னு காணாம போன மாரி, நம்மளுடைய உடம்பு மாறி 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 ஏதோ ஒரு லெவலுக்கு இப்ப வந்து ஸ்ட்ரக்சர் எல்லாம் மாறி வந்துருச்சு.
ம்.
தொந்தி தொப்பையா நிக்கிறோம். இது பார்த்தா அழகா தெரியும். ஓரளவுக்கு நல்லா இருந்தா தான் நல்லா தெரியும். ஆனா அதோட ஆரோக்கியம் இருக்குதாங்கிறத பார்க்கணும்.
ம். அப்ப இந்த ஆரோக்கியம்ங்கிறது நூறு சதவீதம் மூணு வேள மூக்கு பிடிக்க சாப்பிடுறதுல கிடையாது இல்லைங்களா?
கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா கிடையாது.
அப்போ ஆரோக்கியமா கடைசி வரைக்கும் வாழணும்னு ஒருத்தர் ஆசைப்படுறாருன்னு வைங்க.
ம்.
அவரு எப்படி சாப்பிட்டா அவரு ஆயுசு முழுக்க ஆரோக்கியமா வாழலாம்? ஒரு காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒருத்தருடைய உணவு பழக்கம் எப்படி இருக்கணும்? அத சொல்லுங்க.
அது பார்த்தீங்கன்னா, உ- இது வந்து எப்படி சொல்றது? இந்த மூணு வேளை இத சாப்பிடுங்க, இத சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பொதுவா சொல்லிட முடியாது.
ம்.
ஒருத்தருக்கு இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு காரம் பிடிக்கும். ஒருத்தருக்கு புளிப்பு தான் வேணும்னு நிப்பாங்க. அப்ப என்னன்னா, மனிதர்கள் வாழும் இடம் வேற. அவங்களுடைய தகவமைப்பு ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். எனக்கு என்ன பிடிக்குது, அது மாதிரி தான் என்னுடைய உடலுக்கு என்ன தேவை, எவ்வளவு தேவைங்கிறது ஒண்ணு இருக்கு.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வேலையினுடைய பளு.
ம்.
வேலையினோட பளு மாறும். அப்ப அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கவங்களுக்கு உணவினுடைய தேவை மாறுது. அப்ப என்ன வேணும், எப்ப வேணும் அப்படிங்கிறது உங்கள்ட்டயும், எங்கிட்டயும், பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்டயும் கேட்க முடியாது.
ம்.
மூணாவது அந்த முன்னாடி இருக்கிற உணவை பார்த்து முடிவு பண்ண முடியாது.
ம். ம்.
அவன் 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 உடம்புகிட்ட பேசணும்.
ம். ம்.
உடலின் மொழி தெரிஞ்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இ- ந- மரணம் இல்லாத வாழ்க்கை தான் நமக்கு.
ம். ம்.
அத சொல்லும்.
ம். ம்.
இ- உள்ளுணர்வு சொல்லும். இத குடு, இது வேண்டாம் அப்படிங்கறத சொல்லும். அத சொல்றத கேட்கறதுக்கு நம்ம உணர்வோட இருக்கணும்.
ம். ம்.
இனிமே சொல்லப்போனா, இப்போ நீங்களும் நானும் பேசுறோம். இத கேட்கறவங்களுக்கு புரியணும்னா, அந்த தமிழ்ங்கிற மொழி தெரிஞ்சிருந்தா மட்டும் தான் நம்ம பேசுறத அவங்க உணர முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதே மாரி இயற்கையினுடைய மொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து எந்த லாங்குவேஜ்லயும் சொல்றது கிடையாது அது.
ம்.
உணர்த்துது. இப்ப காத்து அடிக்குது அப்படின்னா, அது வந்து உணர முடியுது.
ம். ம்.
ம். உண்ம.
அது மாரி ஒரு உணர்வான விஷயங்கள் இதெல்லாமே.
ம்.
அப்போ இறையனுடைய மொழியாகட்டும், இயற்கையினுடைய மொழியாகட்டும் ரெண்டுமே ஒண்ணுன்னு தான் சொல்ல தோணுது.
ம்.
இறையையும் வந்து பார்த்தவங்க யாரும் இத இந்த கோலத்துல இப்படின்னு சொல்ல முடியாது.
ம்.
அது உணர முடியறது. எல்லாருமே வந்து இறை இருக்கு அப்படிங்கிறது எப்படி சொல்றாங்க? உணர்ந்ததுனால சொல்றாங்க.
ஆமா.
அப்ப இயற்கையினுடைய மொழியும், இறையினுடைய மொழியும் உணர்வா இருக்கக்கூடாதா?
ம். ம்.
இந்த உணர்வ நம்ம எப்ப புரிஞ்சுக்க முடியும்? பசிங்கிற உணர்வ புரிஞ்சுகிட்டா அது சொல்லிக் குடுக்கும்.
ம்.
அது எப்படி நம்ம உடம்பு நம்மள்ட்ட பேசுறது ஏன் போதும் அப்படிங்கிற உணர்வு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ஏப்பம் வருது.
ம். ஆமா.
அது ஒரு உணர்வு.
ம்.
தாகம் தவிக்குது. அது ஒரு உணர்வு.
ம்.
இல்லைங்களா?
கண்டிப்பா.
அந்த மாரி அது சொல்றத நம்ம கேட்கணும்.
ம். ம். கரெக்ட்.
அப்ப வந்து என்னாகும்? அது வழி நடத்தும் நம்மள.
ம். ஆனா இப்ப எங்க எல்லாரும் டிவி பார்த்துட்டு சாப்பிடுறாங்க, ஃபோன் பார்த்துட்டு சாப்பிடுறாங்க.
ம்.
என்ன உள்ள போடுறதுன்னு கூட யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம சாப்பாட்டுல என்ன இருக்கு? ஒரு முடி இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது. அதுவும் உள்ள போட்டுக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அந்த மாரி நீங்க சொல்ற அந்த உணர்வுக்கு மதிப்பு குடுக்காம, பசிங்கிற உணர்வுக்கு மதிப்பு குடுக்காம, ஒரு அது ஒரு பெட்ரோல் பங்க் போறோம். உள்ள வந்து சொருகுறாங்க. டேங்க் ஃபில் பண்றாங்க. அது மாரி நெனச்சு தான் எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். இனியும் சொல்லப்போனா, இப்ப வந்து ஆசைங்கிற ஒரு விஷயத்துக்கு நெறைய நம்ம ஆட்பட்டுட்டோம்.
ம்.
அவசியங்கிறத தாண்டி ஆசைக்கு நெறைய ஆட்பட்டுட்டோம். இது எல்லாமே கூட தான் உணவினுடைய அடிப்படையிலிருந்து வர விஷயங்கள் தான்.
ம்.
தள தளிர்த்து வர விஷயங்கள் தான்.
ம். ம்.
அ இப்ப இந்த உணவ நம்ம கையாள தெரியும்போது, அத்தனையுமே நமக்கு கையாள வரும்.
ம், ம், ம். அத நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
கண்டிப்பாங்க.
ம்.
ரொம்பவே, ரொம்பவே.
ஏதாவது ஒரு அ விஷயம் சொல்லுங்களேன். நீங்க உணவ கையாள பழகுனதுனால, எந்த உணர்ச்சிய உங்களால கையாள முடியுது?
ம். அ கோபம் அப்படிங்கிறது ரொம்பவே. கோபம் முதல்ல வரும்போது நமக்கு முடிஞ்சு போயிடும்.
ம்.
நம்ம எடுத்தோம் கவிழ்த்தோம்னு முன்னாடி இருக்கிறவங்க மேல பீச்சி எறிஞ்சிருவோம் அத.
ம். ம்.
அதுக்கப்புறமா விளைவுகளும் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த நடந்துட்டு இருக்கும்போதே நமக்குள்ள விஷயம் தெரியும். இது இப்படிதான், இது இப்படிதான் போயிட்டுருக்கு.
ஓ!
இத வந்து நம்ம கொஞ்சம் நிதானம், நிதானம்.
ம்.
இங்க அமைதிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியாம வருது.
ம்.
சரி, உள் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பொறுத்து தள்ளி போடுவோம். ஏன்னா நம்ம இந்த பசிய தள்ளி போட்டு பழகுறோம் இல்லைங்களா?
ம்.
அ கொஞ்சம் வருதா? வாம்மா வா. இரு வெயிட் பண்ணு. கொஞ்சம் இரு. தரேன், தரேன் அப்படின்னு சொல்லும்போது, அதே மாரி அந்த இதுக்கும் கோபத்துக்கும் பதிலு வெயிட் பண்ணு. ஒரு நாள் வெயிட் பண்ணு பதில் சொல்றேன். அப்படிங்கும்போது என்ன ஆகுது அங்க?
அருமை, அருமை, அருமை.
நிதானம் கிடைக்குது.
ம்.
அப்ப நிதானங்கும்போது அந்த முடிவோடு எடுக்கிறது தான் எதுவுமே இந்த கொலை பண்றவங்க கூட பார்த்தீங்கன்னா, முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்படி இப்படி முழிச்சுட்டு நிப்பாங்க.
ம்.
அந்த ஆத்திரத்துக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற மாரி.
ம்.
நம்ம அந்த ஆத்திரங்கிறது காணாம போயிடுது அங்க.
ம்.
அப்புறம் எடுக்கிற முடிவு தெளிவா இருக்கும்.
ம், ம். அப்போ இந்த பட்னிங்கிறது நமக்கு நெறைய பொறுமைய கத்து தருதுங்கிறத நீங்க உணர்ந்திருக்கீங்க.
நெறைய, நெறையாவேங்க.
ம், ம், அப்ப பட்டினி இருக்கிறதுனால உடல்ல இந்த உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வருது.
ரொம்ப.
அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமும் நம்மளுடைய கைக்குள்ள வருது.
ம்.
முன்னாடி மூணு வேளை மூக்கு பிடிக்க சாப்பிட்றப்போ வராத ஆரோக்கியம், இந்த உணவோடைய அளவை குறைச்சு அதை உடலுடைய மொழியை புரிஞ்சுக்கிட்டு குறைவா சாப்பிட்றப்போ நல்ல ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம். முழு விதமான சக்தியும் கிடைக்குது.
சரி, முன்னாடி நீங்க இருந்த இயல்பான உணவு பழக்கத்துக்கும் இப்ப நீங்க உணவு பழக்கத்தை மாத்தினதுக்கு அப்புறமும் என்னென்ன பிரச்சனைகள் உங்களுக்குள்ள இருந்தது, நீங்க சரியானதா உணர்ந்தீங்க?
ம். ம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நான் வந்து முஸ்லீம் மதம் அப்படிங்கிறதுனால மாமிச உணவு திருப்தியா எல்லாம் சாப்பிடுவோங்க.
ம். ம்.
அப்புறம் இந்த உணவு தான் நமக்கு அடிப்படைங்கிறது தெரியாது.
ம்.
தெரியாதுங்கிறது ஆசைக்கு பார்க்கறது. இந்த நேரம் குடுத்த உணவு செரிமானத்துக்கு முன்னாடியே பார்க்கறது என்ன வேணுமோ, இந்த டீ, காஃபி, வடை, போண்டா என்ன கிடைக்குதோ நமக்கு மேல மேல சாப்பிட்டுட்டு தான் இருந்தோம்.
ம்.
இதன் விளைவு பார்த்தீங்கன்னா, அ சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உபாதைகள். எங்க என்ன பண்ணுதுன்னு தெரியாது. நம்ம அதுக்கும் வேற என்ன உணவுன்னு தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்படி இருக்கா? இதுக்கு வந்து சத்து மாவு.
ம்.
காலையில எந்திரிச்சதுமே நல்லா ஒரு சத்து மாவு குடிக்கணும்.
ம்.
ஆ அப்புறம் அதுவே வந்து மல்டி கிரெயின்ஸ் எல்லாத்தையும் போட்டு அரைச்சு கிரைச்சு ரெடி பண்ணி வச்சுருவோமா?
ஆமா.
அதுவே நாலு மணி வரைக்கும் பசிக்காது. நமக்கு தெரியுமா? பதினொன்றரைக்கு அடுத்தது என்ன உணவு? இப்படி மேல மேல போட்டுட்டு இருக்கும்போது, அது பாவம் உண்மையிலேயே. நம்ம உடம்பாகப்பட்டது ரொம்ப பாவம்.
ம். ம். ம்.
இன்னியும் சொல்லப்போனா அது கருணையோட நம்மள தூய்மைப்படுத்தணும்னு அவ்ளோ முயற்சி பண்ணுது.
உண்ம, உண்ம. ம்.
அப்புறம் எதேச்சையா எதேச்சையோ வேற ஒரு உபாதைகளுக்காக வேண்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது, உங்களுடைய வழிகாட்டுதல் இங்க கிடைச்சது.
ம்.
இறைவனோட அருள்ன்னு தான் சொல்லணும்.
ம்.
அப்போ ஏத்துக்கிட்டோம். ஏத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வழி நடந்து வரும்போது, அ பார்க்கிறவங்க எல்லாருமே ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது.
ம்.
ரொம்ப மெலிஞ்சு போயாச்சு. உங்களுக்கு இந்த வியாதின்னு இல்ல. என்னென்னமோ வியாதியோட பேர் வச்சுட்டு, அ இனியும் சொல்லப்போனா நமக்காக அ நம்ம மேல அக்கறையுள்ள அ நம்மளுடைய உறவுகளாகட்டும், நட்பு வட்டாரமாகட்டும் பொய்யா கிடையாது.
ம். ம்.
கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க.
ஓ!
ஆமாங்க. ஏன்னா ஆமா.
நீங்க எப்படி இளைச்சு போனதுக்கா? ஆ.
அ அது வந்து நான் உண்மையிலேயே நான் மறக்க முடியாது.
ம்.
அ என்னுடைய பழைய புகைப்படம் காட்டுறேங்க. அதுல இருந்ததுக்கும், இப்பத்திக்கும் பார்த்துட்டு, "ஏன் இப்படி ஆயிட்ட? உனக்கு என்ன சூழல்? ஏன் இப்படி ஆயிட்ட?" அப்படின்னு சொல்லிட்டு அவ்ளோ வருத்தம் தெரிவிப்பாங்க. இது வந்து வருத்தப்படுறதில்ல. அவங்க நம்ம மேல நாலு பேரு அ ஒரு அக்கறையா கேட்கறாங்க, நம்ம சந்தோஷம் தான் படணும். நமக்குன்னு கண்ணீர விடவும், நமக்குன்னு பேசவும் நாலு பேர் இருக்காங்களே இந்த பூமியில நினைக்கும்போது, உண்மையிலேயே அதை ஏத்துக்கணும். ஆனா, அத ஏத்துக்கிட்டு நம்ம அந்த வழிக்கு போறத விட, மேன்மையான வழி இங்க இருக்குன்னு அவங்களுக்கும் புரிய வைக்கிறது தான் நிலைப்பாடு. நம்ம நினைச்சு அவங்களையும் கூட்டிட்டு வர்றது தான் நம்ம செய்ய வேண்டிய வேல.
அது ஆனா சாத்தியமா? அது முடியுமா?
முயற்சி. முயற்சி இருந்தா கண்டிப்பா முடியாதது எதுவும் கிடையாது. ஆனா மெதுவா தான்.
ம், ம்.
கொஞ்சம் கொஞ்சமா தான். ஆனா நம்ம நின்னு காட்டணும். நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு புரியும். இப்போ ஒண்ணுமே இல்ல.
ம்.
இப்ப ஃபர்ஸ்ட்டு வந்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சூழ்நிலைக்கு நாலு பேர் நம்மள பார்க்குறாங்க அப்படின்னா, ஏம்மா இப்படி இருக்க? என்ன ஏதுன்னு ஃபர்ஸ்ட்டு நம்மள விசாரிச்சுருவாங்க.
ம்.
முடிஞ்சு போச்சுங்களா? ஒரு அரை மணி நேரம் அவங்க கூட அப்படி தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, எனக்கு அந்த வியாதி.
ம்.
அப்புறம் போன வாரம் இங்க போயிட்டு வந்தேன். அப்புறம் இதுக்கு இந்த இங்க இது பண்ணுது.
<laughs>
இதுக்கு இந்த டாக்டர்ட்ட போயிட்டு வந்தேன். மொத்தமா பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஒரு மாசத்துல ஒரு தொகை அவங்க சொல்லுவாங்க.
அப்ப நமக்கு நம்மள கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு நம்மகிட்டயே சொல்றாங்க.
அது வந்து பார்த்ததும் சகஜமா பேசும்போது அவங்களுடைய அந்த விசாரிப்பெல்லாம் முடிஞ்சிரும்.
ம்.
அதுக்கப்புறம் இயல்பு நிலையில நம்ம பேசும்போது, இவ்ளோ இவ்ளோ குறைபாடுகள் அவங்களுக்கு இருக்கிறதாவும், ஒண்ணும் இல்ல குடும்பத்தில அவங்களுக்கு இந்த இது, இந்த இது, இந்த இதுன்னு சொல்லுவாங்க. பல் சொத்தை முதல் கொண்டு எத்தன எத்தன கால் ஆணியிலிருந்து என்னென்னமோ சொல்லுவாங்க. ஏன்னா இதுல எத்தன வியாதிகள் சொல்றாங்க? நாலாயிரத்து நானூத்தி நாப்பத்தி எட்டு வியாதிகள் உடம்புலன்னு சொல்றாங்க இல்லைங்களா முன்னோர்கள். கணக்கில் அடங்காத அங்கங்க குத்தல், குடைச்சல் எல்லாமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு ஒரு தொகை ஒதுக்க வேண்டியதா இருக்கு நம்ம. இப்ப எல்லாம் பேசி முடிச்சுட்டு வரும்போது, நம்ம ந- நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் வழி. எந்த விதமான இதா இந்த வண்டி கரெக்ட்டா போயிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
முன்னாடி இருந்ததுக்கு இ- உண்மையிலேயே மாசம் மளிகை பட்ஜெட் போடும்போது, எனக்கு குழந்தைகளோட இது, அது இதெல்லாம் செலவுக்கு நம்ம ஒவ்வொரு அமௌண்ட் அனுப்புவோங்களா, மூணாயிரத்துல இருந்து நாலாயிரம் வரைக்கும் நான் வந்து ரெண்டு குழந்தைகள வச்சிருக்கேன்.
ம்.
அப்போ வந்து ஒரு தொகை போடும்போது ஸ்கூல் ஃபீஸ்க்கு இவ்வளவு, கேஸுக்கு இவ்வளோன்னு போடும்போது ஒரு மூணாயிரத்துல இருந்து நானு நாலாயிரங்கிறது அ ஒரு மாசத்துக்கு மருத்துவ செலவுன்னு சொல்லிட்டு நானு எப்பவுமே நோட் பண்ணி வைப்பேங்க டைரியில.
ஓ! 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 சரி, சரி, சரி. ஆ.
சரிங்களா? இப்ப என்ன ஆகுதுன்னா, முழுமே அந்த பேஜ் இல்ல. அந்த அந்த ஒரு இதே இல்ல.
ம்.
ஆனா, அதுக்காக நான் என்ன பண்றேன்னா, அந்த அமௌண்ட்ட நான் போடாம கிடையாது.
ம்.
அதுக்காக என்ன பண்ணேன், தான தர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அத செலவு பண்ணணும் அப்படிங்கிறத.
அற்புதம்.
ஏன்னு கேட்டா, அது அத விட முக்கியமானதுங்க. இத குடுத்த இறைக்கு நம்ம எப்படி நன்றி சொல்றது?
ம்.
இங்கிருந்து தான் கிடைச்சுச்சு.
கண்டிப்பா.
இங்கிருந்து தான் இந்த இத குடுக்காம நமக்கு இந்த உபாதைகள் குடுக்காம இருந்திருந்தா, இதனுடைய சுகத்தினுடைய இத நம்ம தெரிஞ்சிருக்காம இருக்காது.
ம்.
அப்ப இது இங்கிருந்து தான் கிடைச்சது. அப்ப நம்ம நாலு பேத்துக்கு அத குடுக்கும்போது, அவங்களும் சுகமடைவாங்க. நமக்கு இத நல்ல ரூபத்துல பயன்படுத்துறோம் நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. அப்ப மருத்துவத்துக்குன்னு நீங்க வச்சிருந்தத இப்ப தான தர்மத்துக்கு மாத்திட்டீங்க.
ஆம், ஆமாங்க.
பரவால்ல. அது ஏன்னாக்க தான தர்மம் பண்ணணுங்கிறது எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆனா, அத செய்யறதுக்கு பொருள் உதவிங்கிறது இருக்காது.
ம்.
இப்போ மருத்துவத்துக்கு நமக்கு மிச்சமான அந்த பணத்த நீங்க வந்து இது இதுக்கு மாத்திட்டீங்க.
ஆமாங்க.
அப்போ மருத்துவ செலவு நமக்கு மிச்சமாகுது.
ஆமாங்க.
நெறைய மிச்சமாகுது.
கண்டிப்பா.
மருத்துவ செலவு மிச்சமாகுது, உணவு செலவும் மிச்சமாகுது.
எல்லாத்துக்கும் மேல ஆரோக்கியம் மேம்படுது இல்லைங்களா?
ம்.
ஆரோக்கியம் இப்போ ஒரு செடி வளர்ந்துட்டு இருக்கு. வளர்ந்துட்டு இருக்கும்போது இயல்பா வளர்ந்துட்டு இருந்தா ஒவ்வொரு ஒரு மாசம் கழிஞ்சு நீங்க பார்க்கும்போது அது மேன்மை அடைஞ்சுட்டே போயிடும்.
ம்.
அதே பட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் கீழ இறங்கி தானே அதுக்கு மறுபடியும் மேல வர வேண்டியது.
ம்.
அந்த மாரி நம்மளோட இயல்பான வந்து மேம்பட்டுட்டு போகுது.
ம்.
அப்ப நம்ம எண்ணங்களும், சிந்தனைகளும் இப்ப வந்து நம்மள பத்தின மட்டுமே திங்கிங்கா இருக்காது.
ம்.
நம்மள சுத்தி இல்லாட்டின்னா என்ன முதல்ல நினைப்போம்னா, எனக்கு, எனக்கு, எனக்கு.
ம். ம்.
இந்த எண்ணம் மட்டும் தான் எப்பவுமே இருக்கும்.
ம். ம்.
எனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு இது இது வேணும், இது வேணும்.
ம்.
இந்த மாரி என் நம்மளோட இத மட்டும் தான் இந்த சின்ன வட்டத்துக்குள்ள தான் இருப்போம்.
ஆமா, ஆமா.
இப்போ இந்த உணவுல கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்து கொண்டு வரு வாழ்க்கை அப்படியே மாறி போகும்போது பரவலாகுது.
ஓ!
எண்ணங்கள் பரவுது. எல்லா ஆமா.
சுயநலம் போகுது.
எல்லாரையுமே நம்மள மாரி பார்க்க தோணுது.
ம்.
ம்.
ஒரு படி மே இல்ல இந்த மாரிலாம் உணராம நம்ம முன்னோர்கள் சொல்லி வைக்கவே இல்ல.
ம்.
இல்லாம நம்ம ஏதோ பேச்சுக்காக சொல்ற விஷயமும் கிடையாது. இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் இதெல்லாம் வந்து சும்மா வந்து விளையாட்டுக்கு சொன்ன விஷயங்கள் கிடையாது. அவங்களா உணர்ந்து தான் சொல்லி வச்சாங்க.
ம்.
இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம உணர்ந்தால் மட்டும் தான் தெரியும்.
அதுக்கு இந்த உணவு முறை தான் அடிப்படையா இருக்கு.
அடிப்படை.
அற்புதம், அற்புதம்.
அடிப்படைங்க.
ஏன்னா, அ நீங்க சொல்ற மாரி பார்த்தா, "யாதும் ஊரே யாவரும் கேளீர்" அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை சாதாரண ஒருத்தரால சொல்ல முடியாது. அத உணர்ந்து பிற உயிர்கள நம்மளோடது போல நேசிக்கக்கூடிய ஒருத்தரால மட்டும் தான் அப்படி சொல்ல முடியும்.
ம்ஹ்ம்.
எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒண்ணு தானப்பா!
ம்.
இது என்ன வீட்ல இருக்கவங்க மட்டும் தான் சொந்தக்காரனா? அங்க இருக்கிறவன் அவனும் நம்ம சொந்தக்காரன் தான். அப்படிங்கிற அந்த ஒரு நிலையெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க சொல்ற மாரி இந்த உணவு முறைக்குள்ள வந்து, அவங்க அந்த மாரி உணர்ந்ததுனால தான் அந்த ஞான நிலைய அவங்க அடைஞ்சிருக்க முடியும்.
கண்டிப்பாங்க.
அப்போ ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நம்மளுடைய பாருங்க லெமன் டீ எப்படி போடுறதுன்னு கேட்டிருக்காங்க ஒருத்தங்க.
<laughs>
போடலாம். கண்டிப்பா நான் வீடியோ போடுறேன். ஏன்னா, அவங்களுக்கு அப்ப சிந்தனை வந்துருச்சு. அதாவது பால் வந்து வேண்டாம் அப்போ.
<laughs> வேண்டாம். ஆ.
நம்ம பால் குடிக்கக்கூடாது. லெமன் டீ அதுவே ஒரு பெரிய ஒரு விஷயம் தானே!
ம், ம். ம். கண்டிப்பாங்க.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்போ அந்த உணவு முறையில நம்ப இறைச்சி, முட்டை, பால் இதெல்லாம் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிறணும் இல்லைங்களா?
கண்டிப் கண்டிப்பா, கண்டிப்பா.
இறைச்சி, முட்டை, பால் கண்டிப்பா அவாய்ட் பண்ணிறணும். அதுக்கப்புறம் அ பாரு ஒருத்தர் கூட கோகனட் மில்க் நான் போட்டேங்கிறாரு.
ம். ம்.
பின்பு உணவு முறையில் சிறிய ஆ சிறிய மாற்றம் கொண்டு வந்துள்ளேன். லைக் குவான்டிட்டி ரெடியூஸ் பண்ணிட்டு, ஸ்டார்ட் ஈட்டிங் கோகனட், பனானா.
ம்.
தேங்காய் பழத்த முக்கியமா சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்றாரு ஒருத்தரு.
ம், ம், ம்.
தேங்காய் பழம் ரொம்ப வாழ்த்துக்கள்ங்கய்யா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்ங்க.
தொடர்ச்சியா பண்ணுங்க.
ம்.
அ இறைச்சி, முட்டை, பால் வந்து நம்ம குறைச்சிட்டு, அ கீரை, காய்கறிகள் அதிகமா எடுத்துக்கிட்டு, பழங்கள் அதிகமா எடுத்துக்கிட்டு, அ தானிய உணவுகளையும் நம்ப கம்மியா எடுத்துக்கிறப்ப தான் நம்ம முழுமையான ஆரோக்கியங்கிறத நம்ம பார்க்க முடியும் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இப்ப பார்த்தீங்கன்னா, நெறைய கேக் வாங்கி தர்றது, சாக்லேட் வாங்கி தர்றது, கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி தர்றது, லாலிபப் வாங்கி தர்றது, இந்த மாதிரி அ வெள்ளை சர்க்கரை போட்ட நெறைய பண்டங்கள் வாங்கி தர்றது.
ம்.
ஏன் குழந்தைகள் என்ன பெரியவங்களே வந்து ஸ்வீட் வெள்ள சர்க்கரை போட்ட இந்த மாரி ஸ்வீட்டு தான் நெறைய சாப்பிடுறாங்க.
ம். ஆமா, ஆமாங்க.
ஒரு விசேஷ காலம்னா கண்டிப்பா வெள்ள சர்க்கரை போட்டு அந்த ஸ்வீட் தான் சாப்பிடுறாங்க. அப்போ அந்த வெள்ள சர்க்கரை போட்டு இந்த மாரி ஸ்வீட்டு, இந்த மாரி சாக்லேட்டு, கூல் ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் சாப்பிடுறப்போ, உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணுது?
அது எதிர்வினை சொல்லிட்டே தாங்க இருங்க. அதோட வினைகள் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதோட இத சொல்லிட்டு தான் இருக்கும்.
ம்.
சளியாகப்பட்டது அதிகமாகும்.
ம்.
ஆ அதாவது அதில இருக்கிற கெமிக்கல வந்து ஜீரணம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுதுங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அ அங்கங்க கழிவுகளா தேங்குது.
ம்.
எந்தெந்த உறுப்பு நீங்க சொன்ன மாரி தான். எந்தெந்த உறுப்பு பாதிப்பு கம் அதாவது ஆரோக்கிய நிலையில இல்லையோ, அங்க நோயோட இது தாக்குதல் தெரியும்.
ம்.
ம்.
நம்ம முதல்ல தப்புங்கிறது தெரியாம செஞ்சுட்டு இருந்தோம்.
ம்.
இப்ப நம்ம வந்து எடுத்த உடனே எல்லாத்தையுமே நிறுத்தவும் முடியாது.
ம்.
புரிஞ்சுகிட்டு அதே தப்ப செய்யும்போது குற்ற உணர்ச்சி மேல்படும்.
ம். ம்.
ஐயோ! நம்ம இது தப்பு. ஆனா செஞ்சுட்டோம். ஒரு சூழலுக்கு வேற வழி இல்ல.
ம்.
இன்னைக்கு இதுதான் கிடைச்சது. நம்ம வெளியில போயிருக்கோம். இன்னைக்கு வேற உணவு இல்ல. இதத்தான் சாப்பிடுறோம். ஆனா நம்ம தப்புன்னு நெனைச்சு செய்யும்போது, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் நமக்கு அது குற்ற உணர்ச்சி உணர்த்தும்.
ம்.
அப்ப என்ன ஆகும்? நம்ம அடுத்த வேலைங்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ம்.
இத சாப்பிடுறத மாத்திக்கணும்.
ம்.
அப்படிங்கிறது வரும்.
ம்.
எடுத்த உடனே எல்லார்னாலயும் முடியாது. ஏன்னா நாம ரொம்ப நூற்றாண்டுகளா இதுல மாறிட்டோம். இந்த உணவுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஆனா புரிஞ்சுகிட்டு அதே தப்ப செஞ்சா கூட மேம்பட்டு மாறி வந்துர முடியும்.
அப்போ குழந்தைகளுக்கு இத யாரெல்லாம் தப்புன்னு உணர்ந்த பெற்றோர்கள் வந்து அத முதல்ல வாங்கி தரக்கூடாது.
கண்டிப்பா. அவங்களுக்கு இயற்கையா ஆ குழந்தைகளுக்கே இயல்பாவே அவங்களுக்கு புரிதல் இருக்குங்க.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து தான் உண்மையில நம்ம கத்துக்க வேணும். அவங்க வேண்டான்னா வேண்டான்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்கள விட்டா மட்டும் போதும்.
ம்.
அவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம்.
ம்.
அவங்களுக்கு அ பழங்கள் நீங்க நொங்கு, இளநீரு அந்த மாரி பொருள குடுங்க, அழகா சாப்பிடுவாங்க. பழங்கள் வச்சு போடுங்க, அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம்.
ஆனா நம்ம ஆரம்பத்துல இருந்து நம்ம தான் புகட்டுறோம்.
ஆமா.
நம்ம தான் புகட்டுறோம். இந்த இனிப்பு சுவையாகட்டும், மத்தது என்ன வேணும், வேண்டாங்கிறத நம்ம தான் அவங்களுக்கு புகட்டுறோம். அடிச்சு, அடிச்சு குடுத்து நம்ம பழக்குறோம்.
ம். ம்.
விட்டுறலாம். அவங்கள பார்த்து உண்மையிலேயே அவங்க வந்து அ இறையினுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறவங்க.
ம். ம்.
ஆற்றல் அவ்ளோ இருக்கு. அவங்க இறையினுடைய அதான குழந்தை தெய்வம் ஒண்ணுன்னு சொல்றாங்க.
ம். ஆமா.
அவங்கள்ட்ட இருந்து நம்ம அழகா கத்துக்கணும். நெறைய விஷயங்கள.
ம்.
அவங்கள ஓட விட்டு நம்ம அவங்க பின்னாடி போனா கூட, அ நம்ம தெளிஞ்சு மேம்பட்டுறலாம்.
ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்?
ம்.
அவங்கள பிடிச்சு இழுத்துட்டு வந்து நம்ம வழிக்கு உள்ள போட்டுட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு சளினாலயும், மத்த உபாதைனாலும் ரொம்ப கஷ்டப்படுறத பார்க்க முடியுது.
ம்.
ஆ மாறி வருங்க. இந்த உலகம் மாறிறணும்.
ம்.
<laughs>
இப்ப நீங்கன்னா அந்த மாற்றத்த நல்லாவே உணர்ந்துட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க உணர்ந்ததுனால தான் இவ்வளோ பேச முடியுது. இல்லன்னா வந்து அ சாதாரண உணவுல இருந்துட்டுலாம் இவ்வளோ பேச முடியாது.
<laughs>
இப்போ ஒரு ஆணித்தனமா ஒரு கருத்த ஒருத்தர் பேசுறாங்கன்னா, அதுல அவங்களுக்கு முழுமையான அனுபவம் வந்திருக்கு. அதனால தான் ஆணித்தனமா அத பேச முடியுது. இல்லன்னா ஒரு தயக்கம் இருக்கும். அது சரியா? இது சரியில்லையா? பேசலாமா? வேண்டாமா? அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாரி தொடர்ச்சியா நம்ம இந்த பயிற்சிகள செஞ்சு, அது உண்மைங்கிறத நம்ம உணர்றப்ப தான், தைரியமா ஒரு நாலு பேருக்கு நம்ம சொல்லவும் முடியும்.
ஆமா.
இது கரெக்ட்டு தாங்க. நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு உடம்பு நல்லா இருக்கு. நான் உணவு குறைச்சு தான் சாப்பிடுறேன். என் உடம்பு ஸ்லிம்மா இருக்கு. நான் அழகா இருக்கேன். அப்படிங்கிறத நம்ம இருந்தா காட்டும். எல்லாரும் அந்த உடம்ப குறைக்கிறதுக்கு அ அ ரொம்ப சிரமப்படுறாங்க. அப்புறம் உடல்ல ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் குணப்படுத்துறதுக்கே அ சிரமப்படுறாங்க. அ இத மூலிகை வாங்கி சாப்பிடலாமா? அத மூலிகை வாங்கி சாப்பிடலாமா? என்ன மருந்து? என்ன மருத்துவம்? அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவுமே நமக்கு தேவையில்ல. ஆரோக்கியமா வாழ்றதுக்கு எதுவுமே நமக்கு தேவையில்ல. உணவு மட்டுமே போதும். அந்த உணவையே நம்ம குறைச்சு நிதானத்தோட உடல் உண்மையிலேயே கேட்குற நேரத்தில் சரியான உணவுகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த உடலுக்கு கொடுத்துட்டு ஒரு ஓய்வு கொடுக்கணும். மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். கண்டபடி உணவை சாப்பிடக்கூடாது. ஒரு திருப்திக்கு லேசாக ஒரு சுவைக்கு சாப்பிட்றது, ஆரோக்கியத்துக்கு நிறையா சாப்பிட்றது. ஆரோக்கியத்துக்கு நிறையா சாப்பிட்றதுனா ஆரோக்கியமான உணவுகளை அதிகம் சாப்பிட்றது தான் நான் வந்து சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிட்டு வர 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 நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்படும். மனிதனால் தொடர்ச்சியாக அதிக நாட்கள் ஆரோக்கியமாக வாழவும் முடியும். அதுக்கு நமக்கு உதவி செய்கிறது இந்த விரத முறைகளும் சளியற்ற உணவுகளுமான பழங்கள், கீரை, காய்கறிகள், அது தானிய உணவுகள் கொஞ்சம் உடல் வலுக்கு தற்காலிகமாக வேணால் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்கிற இருவேளை உணவை நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஒரு பதினாறு மணி நேரமாவது கண்டிப்பாக. வயிற்று வலி இருக்குது, என் என்ன உணவு முறை பார்த்தீங்களா? வயிற்று வலின்னா வயிறு வந்து சாப்பிடாத அப்படின்னு சொல்லுது.
ஃப்ரீயா விடுப்பான்னு சொல்றாங்க வயிறு.
அப்போது அப்போ வயிற்று வலிக்குது, அதை என்ன சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருக்காரு. வயிறு வலிக்குதுன்னா வயிறு எதுவும் சாப்பிடாதான்னு சொல்லுது. சாப்பிடாத டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? வயிறு வலி இருக்கிற வரைக்கும் கம்முன்னு படுத்துக்கணும். படுத்துக்கிட்டு அந்த வயிறு வலி சரியாகிற வரைக்கும் எதுவுமே குடிக்காம தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கணும்.
உணரணும். அந்த வயிற்று வலிய வந்து என்ஜாய் the pain. ஏன் வந்தது?
ம்
எதுக்கு வந்தது அந்த பெயின்? நம்ம எதுவும் பண்ணாம எதுவுமே வராது.
ம்
தீதும் நன்றும் பிறர் தர வர. உள்ள தூக்கி வாயில உள்ள போடுறதுனாலும் சரி, வாயை விட்டு வெளியில வர்றதுனாலும் சரி, வந்தாதான் பிரச்சனை.
ஆமாம்.
அப்ப உள்ள போனதுனாலதான் அங்க ரியாக்ட் காட்டிட்டு இருக்கு.
ம்
அப்ப என்ன பெயின் நடக்குது பார்த்துட்டா போதும், அதுவே அது குணப்படுத்திடும்.
அப்போ பார்த்துட்டு கவனிச்சுட்டு நம்ம ஓய்வில் இருந்து எதுவும் உணவுப் பொருளை மேற்கொண்டு போடாமல் இருந்தாலே நமக்கு உடல் சரியாயிடும். அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் தான் நான் சொல்கிறேன், வெறும் ஒன்று ரெண்டு பிரச்சனைக்குன்னு சொல்லலை. வயிற்று வலியாக இருக்கட்டும், தலை வலியாக இருக்கட்டும், இல்லைன்னா மு முழங்கால் வலி, மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, டயபிட்டிஸ் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம உடலுக்கு ஓய்வு நிறையா கொடுக்கணும். ரெஸ்ட்டு இல்லாமல் உடம்பு சரியாகவே ஆகாது. இன்டர்னல் ரெஸ்ட்டு, எக்ஸ்டர்னல் ரெஸ்ட் ரெண்டுமே முக்கியம். நான் அதிகமாக பேசுகிறது இன்டர்னல் ரெஸ்ட்டை பற்றி தான் பேசுகிறேன். நம்ம எக்ஸ்டர்னல் ரெஸ்ட்டுங்கிறது உடலை நல்ல ஒரு பெட் ரெஸ்ட் கொடுத்து படுத்து ஓய்வில் இருக்கிறது. இன்டர்னல் ரெஸ்ட் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்கறது. இதை நம்ம கொடுக்குறப்ப தான் உடல் முழுமையான தன்மையில் இயங்குமே தவிர, இந்த தத்துவத்தை புரிஞ்சிக்காத வரைக்கும் எப்பேற்பட்ட ஞானியாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட மருத்துவராக இருந்தாலும் சரி, அவருக்கு உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஞான தத்துவங்களை பேசலாம், நிறைய மருத்துவ அந்த தியரிஸ், கான்செப்ட்ஸ், ஃபிலாசபிஸ் நிறைய பேசலாம். ஆனால் ப்ராக்டிக்கலாக நமக்குள்ள ஆரோக்கியங்கிறது கொண்டு வர முடியாது. நான் சொல்கிற இந்த முறை தான் நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இதுதான் ஆரோக்கியமான முறை. இதை நீங்கள் செய்கிறப்ப தான் முழுமையான ஆரோக்கியத்தை நாம் அடைய முடியுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அன்பிருந்து நீங்கள் இது எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிக்கணும். உங்களோட ஆரோக்கியமும் மேம்படும்.
இது வந்து உணர்ந்த உண்மையான வார்த்தைகள் நாங்கள் பேசுகிறது. இந்த லைவில் எல்லாருக்கும் புரிதல் கொடுக்கணும்னு தான் இந்த வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறோம். அன்புருந்து இதை முயற்சி செய்யுங்க. இப்போ எங்களுக்கு மழை வர ஆரம்பிச்சிருச்சு, மழை தூறுது, அதனால் நாங்கள் வந்து கிளம்புறோம். இதை பா நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு மேகங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இருட்டிட்டு மழை வர போகுது. நாங்கள் வந்து லைவை முடிச்சுக்கிறோம், கிளம்புறோம். சரி எப்போ தான் போவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எங்களுக்கு தெரியுது, அதனாலேயே நாங்கள் முடிச்சுக்கிறோம். அடுத்த பதிவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.